எனக்கு அன்பான தேவன் ஜனங்களே, இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வேத வசனம் மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். என்ன அருமையான காரியம் பாருங்க. உப்பு பாருங்க, ரொம்ப முக்கியம். நம்முடைய சாப்பாட்டில் உப்பு இல்லைன்னா சாப்பிடவே முடியாது. என்னதான் நீங்கள் என்ன மசாலா சேர்த்துருந்தாலும், என்ன காஸ்ட்லி திங்ஸ் வாங்கியிருந்தாலும் பிரயோஜனமே கிடையாது. உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னுவாங்க. அப்படித்தான் குப்பையிலே தூக்கி எறிய வேண்டியது தான். சமையல் தெரியாத நாட்களில் உப்பு போடாமல் செய்தோன்னா நம்மளை திட்டுவாங்க. அந்த மாதிரி உப்பு ரொம்ப அவசியம். அதை தான் மார்க்கு சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனத்தை வாசித்து பார்த்தீர்களானால், உங்களுக்குள் உப்புடையவர்களாக இருங்கள். அந்த சாப்பாட்டில் உப்பு எவ்வளோ அவசியமோ அதே போல் நாம் உப்பு உள்ளவர்களாக நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். சாரம் நிறைந்ததாக இருக்கணும். அப்போ தான் எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும், எல்லாரும் விரும்புவார். திருமணம் ஆன புதிதில் உப்பு இல்லாமல் சமைக்கிற மனைவிமார் மீது கணவன்மார் கோவித்து கொள்வார்கள், ஐயோ அது என்ன சமைச்சிருக்கிறேன்னு. அப்படித்தான் வாழ்க்கையிலும் உப்பு இல்லைன்னா பாருங்கள், நம்முடைய வாழ்க்கை பிரயோஜனமற்றதாக இருக்கும். யாருக்கும் பிடிக்காது, எரிச்சலை உண்டாக்குற வாழ்க்கையாக இருக்கும். எப்படி கோபம் உண்டாகிறதோ அதே போல் கோபம் உண்டாகிற வாழ்க்கையாக இருக்கும். அதனால் எப்படி உப்புள்ள வாழ்க்கையை வாழ்கிறது, உப்பு நிறைந்தவர்களாய் வாழ்கிறது என்று சொன்னால், ஒரு வசனம் வாசிக்கிறேன் பாருங்கள். கொலோசியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் என்ன சொல்லி இருக்கிறது? உங்கள் வசனம் கிருபை பொருந்தினதாகவும் உப்பால் சாரமேறினதாகவும் இருக்க வேணும். பாருங்கள், எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கும் பாருங்கள். சும்மா அலப்புகிறவங்க, வாய்க்கு வந்த உடையெல்லாம் பேசுகிற, கடபட கடபடகன்னு பேசுகிறவங்க, முழு நேரம் அலப்பிக்கொண்டே இருக்கு. இதெல்லாம் வீண். நம்ம பேசுகிற வார்த்தை எப்பொழுதும் எப்படி இருக்கணும்? உப்பால் சாரம் ஏறின கர்த்தருக்கு பிரயோஜனமாக இருக்கணும், மனுஷருக்கு பிரயோஜனமாக இருக்கணும். அதை கேட்கிறவர்கள் மனசில் ஆறுதல் உண்டாகணும், சந்தோஷம் உண்டாகணும். அப்படிப்பட்ட உப்புள்ள வார்த்தையை நீங்கள் பேசும்பொழுது கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாக இருப்பார். அதான் பாருங்கள், ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம், ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இவைகளை என்ன சொல்கிறது? கவனமாக இருக்க வேண்டிய காரியம், நம் சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகி நடக்க வேணும். அப்போ தான் கர்த்தர் நம்ம மேலே பிரியமாக இருப்பார். இன்றைக்கி பாருங்கள், ஏன் சண்டை வருது? குடும்பத்தில் சண்டை வருது. பேச்சு பேச்சு பேச்சு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சு, அளவுக்கு மீறிய பேச்சு, வேண்டாத பேச்சு, பழைய காரியங்களை பேசுறதுக்கு. உங்களுடைய வார்த்தைகள் சுருக்கமாக இருப்பதாக, உங்கள் வார்த்தைகள் கர்த்தருக்கு பிரீதியாக இருப்பதாக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, விசேஷமாக பெண்கள் ஜாக்கிரதையாக உங்களுடைய வாயை நாவை அடக்க கற்றுக்கொள்ளணும். எது ஆண்டவருக்கு பிரியம்? உப்பால் சாரமேறின வார்த்தையாக இருக்கிறதா என்பதை நீங்கள் சோதித்து கவனமாக இருப்பீர்களானால் என்ன செய்யலாமா? யோவான் சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் சொல்கிறது, இந்த உலகத்தை ஜெயிக்கலாம். இந்த உலகத்தில் உபத்திரம் உண்டு, துன்பம் உண்டு. ஆனால் கர்த்தருக்கு பயந்து நீங்கள் பேசும் பொழுது, செய்யும் பொழுது, உங்களுடைய வார்த்தைகள் மூலமாக நீங்கள் you can win the world.
உலகத்தை ஜெயிக்கலாம். எனக்கு அருமையானவர்களே, எப்படிப்பட்ட ஜெயம் கொடுக்கிற வாழ்க்கையை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு உங்களுடைய வார்த்தை, உங்களுடைய பேச்சு உப்பால் சாரமேறினதாக இருக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு தீர்மானம் செய்யுங்க. இனி நான் பேசுகிற வார்த்தை கர்த்தருக்கு பிரியமானதாக, மனுஷருக்கு பிரயோஜனமானதாக, ஆசீர்வாதமானதாக மட்டுமே இருக்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய வார்த்தையை நீர் அப்படியாக மாற்றி போடும் என்று ஜெபத்தோடு நீங்கள் நடந்து கொள்வீர்களானால் உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை தரும்படி ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய நாவை நீர் கட்டுப்படுத்தி என்ன வார்த்தை வர வேண்டுமோ அந்த வார்த்தை மட்டும் வெளிவரத்தக்கதாக ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அற்புதம் செய்யும். ஆண்டவரே, அவர்களுக்கு என்னது சொல்ல வேண்டும், என்னது பேச வேண்டும் கற்றுத்தாரும், வழி நடத்தும். வேண்டாத காரியங்களை பேசி சண்டைகளையும் குழப்பங்களையும் பிரிவினைகளையும் உண்டு பண்ணுகிற பிசாசின் காரியங்களை, தோல்வியை உண்டு பண்ணுகிற காரியங்களை நீர் தள்ளி போட்டு ஜெயிக்கிறவர்களாக ஆசீர்வாதமாய் அவர்கள் வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
தவற விடாதீர்கள்.
इस मौके को मिस ना करें।
கலந்து கொள்ளபேடி.
ഇത് നഷ്ടപ്പെടുത്തരുത്.
மிஸ் செய்யகண்டி.
ஆம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாத ஓர் கூட்டம்.
ஆண்டவர் எனக்கு சொன்னார், எப்படி நீங்கள் குழந்தையை பெற்றவுடன் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தீர்களோ அப்படியே உங்கள் பிள்ளைகள் நிமித்தம் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமா இருக்க போகிறீர்கள்.
The Lord said to me,
குழந்தைங்களை நினைச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி குழந்தைகளுக்காகவே இன்னைக்கு ப்ரேயர் ரொம்ப பிளெஸிங்காகவும் ஆசீர்வாதமாக இருந்துச்சு. பிரதர் இன்னைக்கு பண்ணதே நம்ம இருதயத்தில் இருக்கிறது தான் அவர் பேசின மாதிரி ஆவியானவர் கிரியை செய்த மாதிரி இருந்தது.
ஆண்டவர் சொல்லுகிறார், திக்கற்றவர்களாய் போகும் உன் பிள்ளைகளை என்னிடம் ஒப்புவி.
But the Lord says, The Lord says, every children that goes directionless, place them into my hands.
அவர்களை உயிரோடே காப்பாற்றுவேன்.
I will make them to live and they will live.
அப்படி ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை இன்று முதல் ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார்.
எனக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் மேரேஜ் ஆச்சு. ஆறு வருஷமாக குழந்தை இல்லை. ரெண்டாயிரத்தி பதிமூணில் இங்கே பிளெஸிங் மீட்டிங்கை வந்து நான் ப்ரேயர் பண்ணேன். ப்ரேயர் பண்ணி பொறுத்தோட ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே எனக்கு குழந்தை கொடுத்தா நான் இந்த பிளெஸிங் மீட்டில் வந்து சாட்சி சொல்லுவேன்ட்டு. அப்புறம் ப்ரேயர் முடித்தோடனே ஐயாட்ட நானும் என் ஒய்ஃபும் தனித்தனியாக நின்று லைனில் நின்று ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் பண்ணி அடுத்த அந்த நவம்பர் மாதமே ஒய்ஃப் கன்சீவ் ஆனாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் முதல் பையன் பிறந்தான். அப்புறம் ரெண்டாவது குழந்தை கேட்காம ரெண்டாவது பையனும் ஆண்டவர்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு.
எனக்கு அன்பானவர்களே, ஜூலை பதிமூணாம் தேதி உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக வரவேற்கிறோம். ஜூலை பதிமூணு எனக்கு விசேஷமான ஒரு நாள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணின நாள். நான் நம்புகிறேன் உங்க மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்ற போகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி அனுப்ப போகிறார்.
ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது அவரை போல் உங்களை மாற்றும்.
என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு. இடம் டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களுக்கு ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். குடும்பமாக பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு வாருங்கள்.
உங்க துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.